கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பதினேழாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் புதிய முயற்சிகள் நல்ல பலன்களை அளிக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி மேலோங்கும். எதிர்பாராத நிதி வருவாய் கிடைக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்பாடுகளை நிறைவேற்றும் நாள். உங்கள் பணியில் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதியான சூழல் உருவாகும். பயணங்கள் நன்மை தரும். மிதுனம் ராசி நண்பர்களே நாள் உங்கள் திறமையை நிரூபிக்க ஏதுவாக இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் இன்று நிறைவேறும். கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் மனநிலை உற்சாகமாக இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை அணுக நல்ல நேரம்.